தொடர்ந்து 7 நாட்கள் ஊற வைத்த பாதாம் சாப்பிட்டால் உடலில் உண்டாகும் மாற்றம் என்ன? நம்ம உடம்பு வலிமையாக வச்சுக்கிறதுக்கு நம்ம பல உணவுகள் கட்டாயமாக சாப்பிடணும். இப்படி சாப்பிட்றப்ப தான் நம்ம அன்றாட வேலைகள் செய்கிறதுக்கு நம்ம உடம்புல சக்தி இருக்கும். தற்போது மக்கள் புரோட்டீன் நிறைந்த உணவுகளை தங்களுடைய தசை வளர்ச்சிக்காக எடுத்துக்கிறாங்க. பல பேர் புரோட்டீன் சப்ளிமெண்ட்ஸ் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய இயற்கை உணவில் அதிகமான புரோட்டீன் இருக்குங்க. இதை சாப்பிட்றதுனால மல்யுத்த வீரர் மாதிரி வலிமையை உடம்புக்கு கொண்டு வரும். சிறிய பாதாம் பருப்பில் அதிக அளவு புரோட்டீன் இருக்குது அப்படின்றது பல பேருக்கு தெரியாது. இது ரொம்ப சக்தி வாய்ந்த உலர்பழம். உங்களுடைய தசைகளை மிகவும் வலிமையாக்கும். தொடர்ந்து 7 நாட்கள் சாப்பிட்டீங்கன்னா உடம்புல என்ன மாற்றம் நடக்கும் அப்படின்றத பார்க்கலாம். பாதாமில் அதிக அளவிலான சத்துக்கள் இருக்குங்க. ஸோ நம்ம தினமுமே குறைஞ்சது ஒரு நாளைக்கு 5லேருந்து 10 பாதாம் பருப்பை நைட்டில் தண்ணியில் ஊற வச்சுட்டு மறுநாள் அப்படியே சாப்பிட்டு வரணும். இதனால் உடம்புக்கு நிறைவான அளவு புரோட்டீன் இருக்கும். அதாவது 35 கிராம் பாதாம் பருப்பில் 7 கிராம் புரோட்டீன் இருக்கிறதா ஆய்வுகளில் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு நபருடைய தினசரி புரோட்டீன் தேவைகளில் இது 10%. பாதாம் பருப்பில் புரோட்டீன் தவிர ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் மாதிரி ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. இது புரோட்டீன் தவிர பாதாமில் நார்சத்து, vitamin E, vitamin B12, magnesium, magnesium, copper, phosphorus, ஆரோக்கியமான கொழுப்புகள் இருக்குது. இதை தினமுமே சாப்பிடும்போது ஒரு சிறந்த உணவாக இருக்கும். பாதாமில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் உடம்புல செல்களை ஆக்சினேற்ற சேதத்திலிருந்து பாதுகாத்து ஆரோக்கியமாக வச்சிருக்குது. விட்டமின் இ உடைய சிறந்த ஆதாரமாக பாதாம் இருக்குது. இதய நோய், அல்சைமர் மாதிரி நோய்களை எதிர்த்து போராடுது. பாதாம் சாப்பிட்டா உடம்புல சேரக்கூடிய கெட்ட கொழுப்பை குறைச்சி இதய ஆரோக்கியத்தை அதிகரிக்கும். இதன் மூலமாக ரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்த பாதாம் ஹெல்ப் பண்ணும். நீரிழிவு நோயாளிகளுக்கு நன்மை கொடுக்கும். அதிக புரோட்டீன் இருக்கிறதுனால பாதாம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா வயிறு நிரம்பி இருக்கும். கலோரி உட்கொள்ளலையும் குறைக்குது. உடம்பு எடையை பராமரிக்குது. ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. பாதாம் பருப்பை காலையில மதியம் சிற்றுண்டியாக சாப்பிடலாம். ஆனால் இதை ஒவ்வொரு நாளுமே நம்ம அளவோடு சாப்பிடணும், அதிகமாக சாப்பிடக்கூடாது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.